Praise the Lord. கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்டு மூலம் தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிக்கலாம். மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் மூணுலேருந்து எட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அவர் அநேக விஷயங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாயிராததினால் அது சீக்கிரமாய் முளைந்தது. வெயில் ஏறின போதோ தீந்து போய் வேரில்லாமல் உலர்ந்து போயிற்று. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, முள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது. கேட்கறதுக்கு காது காது உள்ளவன் கேட்க கடவான் என்றார். இதில் ஏசப்பா ஜனங்களை பார்த்து உவமைகளாக அவர் சொல்கிறார். அப்போது நாமளும் என்ன பண்ணணும்? வசனத்தை என்ன பண்ணணும்? கவனமாக கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். அப்போது மொதல் விதை எங்கே விழுந்துச்சு? விதைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம கூட விவசாயிங்க விதைக்க போகிறாங்க. அது வழியருகே விழுந்த விதை என்ன பண்ணலை? பலன் தரலை. அது வந்து காக்கா சாப்பிட்டுச்சு, மனுஷன் சாப்பிட்டாங்க, எறும்பு சாப்பிட்டுச்சு. அதனால் அது என்ன பண்ண முடியல? பலன் தர முடியல. ரெண்டாவது கற்பாறை நிலத்தில் விழுந்ததும் என்ன பண்ணுச்சு? அப்படியே அதுவும் என்ன பண்ணுச்சு? நல்லா முளைச்சிச்சு. கற்பாறையில் கொஞ்சம் மண் இருக்கும், அது முளைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? வெயில் ஏறும்போது அது தீஞ்சு போயிடும். அது மாதிரி தான் மனுஷனை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடுவாங்க? கொஞ்சம் உபத்திரம் வரும்போது, துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்போது உடனே என்ன பண்ணிவிடுவாங்க? வசனத்தை மறுதளிப்பாங்க, இயேசப்பா மறுதளிப்பாங்க, இடறி போயிடுவாங்க. தயவுசெய்து அப்படி நீங்கள் இருக்காதீங்க. முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதையோ என்ன பண்ணுது? அதுவும் முளைக்குது, நல்லா முளைக்குது. முளைச்ச பிறகு அது என்ன பண்ணுது? ஆவிக்குரிய வாழ்க்கையில் முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதையும் வசனத்தை கேட்குறாங்க. ஆனால் உலகத்தின் ஐஸ்வர்யம், மயக்கம், இப்படி நம்ம அதில் அடிமையாகும்போது என்ன பண்ண முடியல? ஏற்றுக்கொள்ள முடியல, நெருக்கப்படுது. எப்படி முள் உள்ள நிறைய அதில் என்ன பண்ணும்? விதைக்கப்பட்ட விதை முளைக்கும். ஆனால் வெயில் இல்லாததுனால, நிழல் இருக்கிறதுனால அது பலன் கொடுக்காது. அதுபோல் தான் மனிதர்களும் நம்ம என்ன பண்ணுறாங்க? ஐஸ்வர்யத்தை மயக்கத்தினால் என்ன பண்ணுறதில்ல, ஆண்டவரை தேடுறதில்ல. தயவுசெய்து தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் தேடுங்க. நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. நல்ல நிலத்தில் விதைந்த விதை என்ன ஆயிடுச்சு? நூறு அறுபது முப்பது என்ன பலன் நமக்கு என்ன பண்ணுச்சு? கொடுக்குதுன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் அப்படிதான் சொல்கிறார். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட இந்த நாலு விதையில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ தேர்ந்தெடுத்துங்க. நான் தேர்ந்தெடுத்திருக்கிறது நல்ல விதை, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் நான் காணப்படுகிறேன். நீங்களும் அப்படி இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்க ஏசப்பா என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு வராரு. அங்கே எகிப்து தேசத்தில் அடிமையாக இருக்கிறாங்க. அதனால் கானானுக்குள்ளே சேர்க்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு வராரு. அநேக அற்புதங்கள் அடையாளங்களில் என்ன பண்ணுறாரு ஏசப்பா செய்கிறாரு. நல்லா வானத்துலேருந்து அக்னி இறக்குனாரு, மேக ஸ்தம்பத்தை கொடுத்தாரு, பகல் நேரத்தில் இரவுல அக்னியாக வந்தார், நல்லா சாப்பாடு கொடுத்தாரு. இவங்க போய் எந்த வேலையும் செய்யலை, ஏசப்பா மட்டும் துதிச்சிட்டு போனாங்க. எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் முறுமுறுத்தாங்க முறுமுறுத்தாங்க. சிலர் என்ன பண்ண முடியல, அந்த கானானுக்குள்ளே போக முடியல. நாம் அப்படி இருக்கக்கூடாது, சரிதானா? ம் அப்போது அப்போஸ்தலரில் கூட பாருங்கள், பெரோவா பட்டணத்தார்கள் என்ன பண்ணாங்க, பவுல் சொல்லும் போது வசனத்தை கேட்டு மனோவாஞ்சி ஏற்றுக்கொண்டாங்களாம். ஆனால் தெசலோனிக்கா பட்டத்தில் உள்ளவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம சொந்தக்காரங்களாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆ ஏசு ஏசுன்னு போகிறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குது சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் நம்ம எது நடக்குதோ நடக்கலையோ அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. நம்முடைய ஆத்மா எங்கே போகணும்? பரலோகத்துக்கு போகணும். அதை உணருங்க, அது போதும். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால பரலோகத்துடைய ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? நிரப்புவார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, சொல்லப்பட்ட வேத வசன பிரகாரம் ஆண்டவரே நாலு இடத்துல ஆண்டவரே விதைக்கப்பட்ட விதை அப்பா, மூணு இடத்துல விதைக்கப்பட்ட விதை பலன் கொடுக்கலப்பா. நல்ல நிலத்துல விதை விதைந்ததுப்பா, அது நல்லா பலன் கொடுத்துச்சு. அப்படி நாங்களும் உமக்கு பலன் கொடுக்கணும்ப்பா. உலக கவலை உலக சிற்றின்பம் எங்களை நெருக்கக்கூடாது ஆண்டவரே. உமக்கு பிரியமாக நாங்கள் வாழணும் ஆண்டவரே. இதை கேட்குற பிள்ளைங்கள் உணர்ந்து உமக்கு பிரியமாக இருக்கட்டும். உலக இச்சை உலக கவலையினால் ஆண்டவரே மனசை துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தருக்காக வாழணும் என்ற உண்ணத்து எண்ணத்தை உணர்வு தருவீராக என்று மனதார பிள்ளைகளை நான் வாழ்த்தி எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.